சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து அப்படின்னு வரும் பொழுது நமக்கு முக்கியமா அதுல நம்ம வச்சிருக்கிறதுல ஒண்ணு சொந்த வீடு. ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா வீட்டை ஃபுல் லோன் போட்டு வாங்கு அப்படின்ட்டு ஒரு ஜோதிடர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இவரும் போய் வாங்கினாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப சொல்லுங்க, அவர் வீடு வாங்கினாரா இல்ல மொத்த பிரச்சனையை மொத்த குத்தகைக்கு வாங்கியிருக்காரா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல கடன் வாங்கி வீடு கட்டுதல் அப்படிங்கிறது முடிந்தவரை தவிர்த்துருங்க. நீங்க ஒரு ஜோதிடர் கிட்ட போகும்போது உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து நெகட்டிவாவே ஒரு விஷயங்களை சொல்லிக்கிட்டே வர்றாங்க அப்படின்னா அது சிறந்த ஜோதிடர்கள் இல்லை. எனக்குன்னு ஒரு வீடு, எந்த ஒரு கடன் அது இதுன்னு சிக்கல் இல்லாம நிறைவா இந்த வீட்டுல நான் அனுபவிச்சு வாழ்றேன்னு வாழ்றோம் இல்லையா, அதுதான் பலன். இதை கொடுக்கக்கூடியதா சிறுவாபுரி பதிகம். பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். நான் சத்யா, ஜோதிடர். இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு கனவு. இந்த கனவை தேடி எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அந்த கனவு நனவாகும் போது அப்படி வெளியில நின்னு பார்த்தா, எப்பா ஏய் நான் கட்டியிருக்கேன்ப்பா அப்படின்னு ஆசையை கொடுக்குற சொந்த வீடு. ஏன்னா நம்ம கஷ்டப்படுறோம், படிக்கிறோம், வேலை பார்க்குறோம், கல்யாணம் பண்றோம், குழந்தைங்க பெற்றுக்கிறோம். அதுக்கப்புறம் சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து அப்படின்னு வரும் பொழுது நமக்கு முக்கியமா அதுல நம்ம வச்சிருக்கிறதுல ஒண்ணு சொந்த வீடு. இதுல என்ன இருக்கு அப்படின்னு பாக்குறீங்கன்னா, சில பேர்த்துக்கு சொந்த வீடு கனவு சீக்கிரமா கிடைச்சிடுது, சில பேருக்கு தாமதமா கிடைக்குது, சிலருக்கு ஒரு வீடு, சிலருக்கு பல வீடு. சரி, இப்படியெல்லாம் இருக்கே, இது எப்படி ஜாதகத்துல எனக்கான காலம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாருங்க, இந்த ஜோதிடம் அனுபவம் இருக்கிறவங்களுக்கு இல்ல ஜோதிடம் நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட, நல்ல அனுபவசாலிங்க கிட்ட நீங்க வந்து காட்டும்போது நமக்கு என்ன திசை புத்தி நடந்துகிட்டு இருக்கோ, அந்த கிரகம் நம்முடைய ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கிறதோ, அந்த திசாநாதனோ புத்திநாதனோ நின்ற வீட்டுக்கு நான்காம் பாவம் அல்லது அந்த பாவத்தின் அதிபதி பலம் அடைகின்ற காலம்தான் நமக்கு சொத்தமையும் காலம். இது ஜோதிட ரீதியா. இப்போ நம்ம ஒரு ஜோசியர்கிட்ட போறோம், அவங்க வந்து சொல்றாங்க, பாருங்க இப்போ வந்து உங்களுக்கு வந்து வீடு சொத்தமையிற காலம் வந்துருச்சு, ஸோ அதனால நீங்க வந்து தாராளமா இதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொன்னா ஓகே. ஆனா கடன் வாங்கி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடன் வாங்கி வீடு கட்டலாம், கரெக்டுங்க. ஆனா எவ்வளவு வாங்கணும்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? மாசம் இருபதாயிரம் சம்பளம் இருக்கிற ஒருத்தர் ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா வீட்டை ஃபுல் லோன் போட்டு வாங்கு அப்படின்ட்டு ஒரு ஜோதிடர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இவரும் போய் வாங்கினாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சொல்லுங்க, அவர் வீடு வாங்கினாரா இல்ல மொத்த பிரச்சனையை மொத்த குத்தகைக்கு வாங்கியிருக்காரா? மொத்த குத்தகைக்கு தானே வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு அவர் சொன்னாருங்க, நான் அது மாதிரி வீடு வாங்கினேன், இப்போ வட்டி கட்ட முடியல, அப்படி தலைவலி ஆயிடுச்சு, இப்படி தலைவலி ஆயிடுச்சுன்ட்டு இன்னைக்கு புலம்புறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. அப்போ முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கையில எந்த அளவுக்கு நாம் பணம் சேர்த்து வைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் ஒரு வீடு வாங்கும்போது நமக்கு நிம்மதியா அனுபவிச்சு வாழ முடியும். வீட்டை வாங்கிக்கலாம், நம்ம அங்க வாழணும் இல்லையா? சோ அப்போ ஜோதிடர்கள் அப்ப ஏங்க சொல்றாங்க அப்படின்னு பாருங்க, சில ஜாதக அமைப்புல நாலு ஆறு சம்பந்தம், நான்காம் அதிபதிக்கு ஆறோடு சம்பந்தம், புதன் சம்பந்தங்கள் இதெல்லாம் அமையும் பொழுது அவங்க கொஞ்சம் கடன் வாங்கி தான் வீடு கட்டுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற விதிப்பாடு இருக்கு. அதைத்தான் ஒரு ஜோதிடர்கள் சொல்றாங்க. ஆனால் சில ஜோதிடர்கள் எங்க முரண்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாங்குங்கன்னு மட்டும் சொல்லிடுறாங்க. ஃபுல் லோன் போட்டு அதெல்லாம் பரவாயில்லைங்க வாங்கிருங்க, நீங்க கட்டிருங்க, இவங்க உங்களுக்கு அந்த வருஷம் வந்துடும், இந்த வருஷம் இவ்வளோ வந்துடும் அப்படிங்கிறப்ப தான் நம்ம ஏமாந்துடும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முதல்ல கடன் வாங்கி வீடு கட்டுதல் அப்படிங்கிறது முடிந்தவரை தவிர்த்துருங்க. வீடு கட்டணுங்கிற ஆசை கனவு இருந்தா அதற்கான சேமிப்புலையும் நாம கவனமா இருக்கணும். இரண்டாவது, அப்படி ஒருவேளை லோன் வாங்குற மாதிரி இருந்தால் நம்முடைய மொத்த வருமானத்துல ஒரு இரண்டிலிருந்து மூன்று சதவீத அளவு மட்டும்தான் நம்முடைய லோன் அமௌண்ட்டா இருக்கும். அப்பதான் நம்ம தாக்கு பிடிக்க முடியும். அதை விட்டுட்டு நான் இவ்வளோ வாங்குறேன் அவ்வளோ வாங்குறேன் அப்படின்னு எல்லாம் போய் மாட்டணும், அதுக்கப்புறம் அவ்வளவுதான். சரிங்களா? இது ஒண்ணு பார்த்துக்கணும். சரிங்க, இப்போ எல்லாம் கரெக்டு, ஆனா சிவனேன்னு இருந்த என்னை வந்து ஜோதிடர் தானே சொன்னாங்க, அவங்க சொல்ல போய் தானே நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? பாருங்க, ஜோதிடம் மிக மிக உண்மையான நம்முடைய வாழ்க்கையை நிறைவாய் வாழ்வதற்கு வழியை காட்டுகின்ற ஒரு துறை. இதுல மிக மிக சில ஜோதிடர்கள் தான் ஒரு அனுபவம் இல்லாமல் இல்லை இதை வந்து ஒரு பணம் தருகின்ற ஒரு தொழிலாக பார்க்கின்ற நபரா இருக்காங்க. அவங்க தான் திறனாய்வு செய்யாமல் தன்னை அப்டேட் பண்ணிக்காம, ஓகே உங்களுக்கு இந்த பாவகம் நடந்துட்டு இருக்கா, இந்த திசை நடந்துட்டு இருக்கா, இது நடந்துட்டு இருக்கா, நீங்க போய் லோனை போட்டு வாங்குங்க, நீங்க ஒரு செலவுல வச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பான்மையான ஒரு நல்ல ஜோதிடர்கள், அனுபவசாலிகள் ஒரு லோன் வாங்கணும்னா கூட அவங்களே வழியை காட்டுறாங்க. இவ்வளவு இருக்கும், இவ்வளவுதான் பண்ணணும், இங்க நீங்க பண்ணுங்க அப்படின்னு தெளிவான வழியை காட்டி அனுப்புறாங்க. இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா பாருங்க, நீங்க ஒரு ஜோதிடர்கிட்ட போகும்போது உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து நெகட்டிவாவே ஒரு விஷயங்களை சொல்லிக்கிட்டே வர்றாங்க அப்படின்னா அது சிறந்த ஜோதிடர்கள் இல்லை. ஏன்னா நம்மளே கஷ்டப்பட்டு அல்லல் பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு தான் அங்க போறோம். போனா நமக்கு நல்ல தீர்வை சொல்லணும். ஏன்னா இன்னும் நம்மளை பயப்படுத்தி நம்மளை பதட்டப்படுத்தி வெளியில வந்துட்டு நல்லா போனவன் ஜன்னி வந்த மாதிரி வெளியில வந்ததுன்னா சரி கிடையாது. அப்ப நம்ம அதுல தெளிவா இருக்கணும் இல்ல? ஒண்ணு. ரெண்டாவது, தீர்வு ஏற்கனவே அனுபவசாலிகளாக பகுத்து பார்க்கின்ற ஒரு நல்ல ஜோதிடர்கள் உங்ககிட்ட பிரச்சனையவே சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. டக் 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 டக்குன்னு சொல்யூஷன், இது பண்ணுங்க அது பண்ணுங்க இது சரியாகும்னு உங்களை தீர்வு பாதைக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி, இல்லைங்க இது இப்ப மாறிடும், அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க, உட்காந்து குழம்பிட்டே இருக்காதீங்க, பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, கிரகங்கள் எல்லா கிரகமும் நல்ல கிரகங்கள் தான், இந்த மாதிரி வழியை காட்டிட்டு இருப்பாங்க. அதனால முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, நாம் ஒரு ஜோதிடரிடம் செல்லும் பொழுது அவங்க நெகட்டிவாவே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவர் சிறந்த ஜோதிடர் இல்லை. நீங்க தவிர்த்துருங்க, அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட தவிர்த்துருங்க. அவங்க சொல்ற பலனை அங்கே காதுல வாங்கிக்காம வந்துருங்க. சரிங்க, இப்ப நீங்க சொல்றதெல்லாம் ரைட், இப்ப என்னோட சொந்த வீட்டு கனவு இருக்கே, அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு அருமையான ஒரு விஷயம் இருக்கு, என்னுடைய குருநாதர் கற்றுக் கொடுத்த ஒரு முறை. அதாவது சிறுவாபுரி கோவில் பத்தி நிறைய பேர்த்துக்கு இப்ப பரவலா தெரியுது.
ரொம்ப பிரபல்யமாக இருக்கின்ற ரொம்ப ஒரு பழமையான ஒரு கோவில் வந்து சிறுவாபுரி முருகன் கோவில். இது நீங்க வந்து பாத்தீங்கன்னா சிறுவாபுரி முருகன் பதிகம் சொல்லி ஒரு பாட்டு, இது நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா இருக்கும். இந்த பதிகம் நமக்கு ஒரு சொந்த வீடு அமையணும் அப்படிங்கிற நம்முடைய எண்ணத்தை சங்கல்பமாக மாற்றி, ஏன்னா ஆசை எல்லாருக்கும் இருக்குங்க, தீவிரம் யார்கிட்ட இருக்கு? யாரிடம் தீவிரம் இருக்குதோ அவங்களுக்கு தான் அது கிடைக்கும், அவங்க தான் அதை நோக்கி பயணப்படுவாங்க. நம்மளுக்கு தீர்வை, அந்த ஒரு சங்கல்பத்தை அந்த பதிகம் கேட்க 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 நமக்குள்ள உருவாகும். அப்போ அந்த தீவிரம் அதிகமாக அதிகமாக என்ன பண்ணுவோம், அதுக்கு தேவையான சக்தி வேணும். சக்தி அப்படின்னா என்ன? அதை தேடி நம்ம திடமா ஓடணும். நாலஞ்சு பேர் ஏன் உனக்கெல்லாம் வீடு என்னடா உன் சம்பளத்துக்கு கிடைக்குமா அப்படின்னு நாலு பேர் டிமோட்டிவேட் பண்ணுனா உடனே ரிவர்ஸ் எடுக்காம இருக்கிறது, அதற்கான பணம் வேணும். அப்ப இதை நோக்கி ஓடுவது, இதை அடைவது தான் சக்தி. அப்போ அந்த சக்தியை அது நமக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் சக்தி வந்தா செயல் தானே, வீட்டை வாங்கிடுவோம் இல்லை வீட்டை கட்டுவோம் இல்லையா? கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? நல்ல வழியில எங்கேயும் போய் சிக்காம அந்த வீட்டை கட்டி முடிச்சு குடி போய் உள்ள உட்காரும் போது எனக்குன்னு ஒரு வீடு, எந்த ஒரு கடன் அது இதுன்னு சிக்கல் இல்லாம நிறைவா இந்த வீட்டுல நான் அனுபவிச்சு வாழ்றேன்னு வாழ்றோம் இல்லையா, அதுதான் பலன். இதை கொடுக்கக்கூடியதா சிறுவாபுரி பதிகம். சரி, இந்த பதிகத்தை காலை ஒரு முறை மாலை ஒரு முறை நம்ம வீட்டுல போட்டுட்டு நம்ம உட்கார்ந்து ரிலாக்ஸா அதை வந்து கேட்டுட்டு கூட இன்னும் சொன்னோம்னா அது இன்னும் அபரிதமான பலனை கொடுக்கும். இரண்டாவதா இருக்கிற ஜோதிட ரீதியான ஒரு பரிகாரம், அதாவது இந்த மாமரத்துல அந்த மாங்குச்சி இருக்கும் இல்லைங்களா, கொஞ்சம் தடிமன் இருக்கிற ஒரு குச்சியை அதை பறிச்சு எடுத்துட்டு வந்து அந்த கொப்பெல்லாம் வந்து சரி செஞ்சு அதெல்லாம் செதுக்கி எடுத்துட்டு அது மேல மஞ்சள் இல்லைன்னா சந்தனம் பூசி ஒரு வெள்ளை நிற நூல்ல சின்னதா ஒரு கட்டு கட்டி நம்முடைய பூஜை அறையில வைத்து ரெகுலரான பூஜையில இந்த மாங்குச்சி வைத்திருக்கும் போதும் இந்த சிறுவாபுரி பதிகத்தை தொடர்ந்து நமக்குள்ள கேட்க ஆரம்பிக்கும் பொழுதும் இந்த சொந்த வீட்டை சரியான முறையில வாங்கணும் அப்படிங்கிற சங்கல்பத்தை கொடுத்து அதற்கான சக்தியை கொடுத்து அந்த சக்தியை அடைந்து செயல் வந்து அந்த பலனை நிறைவாய் அனுபவிப்போம். செய்து பாருங்கள், பலனடையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.